சபரிமலை ஐயப்பனின் கால்கள் கட்டப்பட்டிருப்பது ஏன் தெரியுமா? இதேபோல் கால்கள் கட்டப்பட்டிருப்பதை யோக நரசிம்மர், யோக தட்சணாமூர்த்தி மற்றும் யோக நிலையில் உள்ள கடவுள்களின் சிலைகளில் காண முடியும். இதன் பெயர்தான் யோகப்பட்டம். சுவாமி ஐயப்பன் இயற்கையாகவே சாந்த குணமுடையவர். சாஸ்தா யோக நிலையில் அமர்ந்திருப்பதால் கந்த புராணம் மற்றும் பத்ம புராணங்களில் இவர் யோகேஸ்வரன் என குறிப்பிடப்படுகிறார். ஐயப்பன் வீரமும் கம்பீரமும் கூடிய தோற்றத்துடன் இருப்பதை அச்சங்கோவிலிலும் ஆரியங்காவிலும் காண முடியும். ஆனால் சபரிமலையில் மட்டுமே ஐயப்பனை யோக நிலையில் காண முடியும். ஏனென்றால் அதுதான் மகாபலி பீடம். இங்குதான் தவக்கோலத்தில் அருள் புரிகிறார். சாஸ்திரப்படி ஆண்களின் இரண்டு தொடைகளும் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கானது. ஆனால் சுவாமி ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரி என்பதால் எதற்கும் இடம் கொடுக்காமல் தொடைகளை மடக்கி யோக நிலையில் அமர்ந்துள்ளார். இரண்டு கால்களையும் நிலத்தில் ஊன்றியபடி முதுகுத்தண்டை நேராக நிமிர்த்தி அமர்ந்திருப்பதே யோகப்பட்டம். இந்த நிலையைத்தான் ஹரிஹராசனம் என்றும் கூறுவார்கள்.